சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம புதுசாக இந்த யூடியூப் சேனலில் ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணியிருக்கேன். அதை நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஸ்கிப் பண்ணாமல் ஒரு டைம் பாருங்கள். பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம ஷார்ட் ஃபிலிம்குள்ளே போகலாம்.
ஐயோ மாட்டணும்டா.
இந்த ஃபோனை கண்டுபிடிச்சது யாரா? இது வேற. இந்த வந்துடுறப்பா, இருப்பா. ம் ம். என்னப்பா தம்பி, என்னப்பா தம்பி, ஆளை பார்த்து வீட்டை பூட்டிட்டாப்புல வாடகை கொடுத்துட முடியுமா?
இல்லை அங்கிள், எங்களுக்கு வேலை.
தெரியும்பா தம்பி, 3 வருஷமாக இங்கே தங்கியிருக்கீங்க. ஒரு 3 மாதம் தான் உங்களால் வாடகை கொடுக்க முடியல. இதை கூட சொல்லி உங்களால் புரிய வைக்க முடியல. வெளியில் 1008 பிரச்சனை இருக்குது, அதெல்லாம் எப்படி சமாளிக்க போகிறீங்கன்னு தெரில. நானும் சின்ன வயசுலேருந்து உங்களை மாதிரி கஷ்டப்பட்டு தான் இந்த வீட்டுக்கு ஓனர் ஆகியிருக்கேன். நான் எதுக்கும் பயந்து ஓடினதில்லை. நீங்கள் தான் எதிர்கால தூண்கள்னு கலாமையா கூட சொல்லியிருக்காரு. ஒரு ஹவுஸ் ஓனர் என்னையவே சமாளிக்க முடியல. வெளியில் உள்ள பிரச்சனைலாம் எப்படி தான் சமாளிக்க போகிறீங்கன்னு தெரில. நீங்கள் என்னத்த.
ஓகே விடு, இதெல்லாம் ஒன்றும் மேட்ரு இல்லை. போய் அட்டியில் உக்கார், சரியா? நீ போய் அட்டியில் உக்கார், நான் போயிட்டு பையனை கூப்பிட்டு வந்துடுறேன். சரிடா, பார்த்து போ. பாரு மச்சான், சரகை வாங்கி குத்தா தூங்கின்னு இருக்கிறான் பாரேன். சரி விடு, நம்மளே 3 பேர் போட்டுடலாம்.
வாப்பா சாப்பிடலாம்.
என்ன மாமே இது, 2 பீரே குஸ்டாண்டா?
ஆமாம் மாமே.
மாமே
விட்றா.
என்னதான் என்னதான் பண்ணுற, தூங்குறான் பாரு.
ஏய் விட்றா. ஏய் விடு மாமே, விடு மாமே, விடு மாமே. அதான் ஒன்று இருக்குல்ல மாமே, இதை அடிச்சுக்கலாம் மாமே.
உன்னச்சா எப்படா போதை ஏறும்?
வா மாமே, பார்த்துக்கலாம் மாமே.
மாமே ஒரு பீர் தான் அடிச்சுக்கிறோம், சுத்தமாக போதை ஏறல. ஒரு பீர் அடிச்சா ஏறாது,
பிளாக்ல வைக்கலாம் மாமே.
பாதி பாதா அடிச்சுக்கிறோம். பிளாக்ல வாங்க எங்கடா காசுக்குது?
எவனாவது வருவான், மாட்டுவான்.
வருவான்ற.
ம். ஏய் இங்கே ரெண்டு பேரும் வாங்கடா.
எங்கடா போகிறீங்க நேரத்தில்?
சாப்பிட்டு தானே.
நேரத்துலையே போகிறீங்க?
ஆமாண்ணே.
சரி உக்காரு கீழே.
அண்ணா
உன் பைக்கில் எவ்வளோடா காசு வச்சுருக்கேன்? இங்கே வா, நான் பார்க்குறேன்.
அண்ணா அண்ணா அண்ணா,
ஏய்
டேய், இவ்வளோ காசு
எங்களுக்கே சாப்பிட
ஏய்,
வச்சுருக்கியா?
இதானே இருக்குது.
என்னடா மேலே கை வைக்கிற?
இரு இரு மாமே, இரு மாமே. ஆ, 100 ரூபா இருக்கு, இந்தா. சரி தம்பி, நாங்களும் சரக்கு அடிக்கணும்ல, ஒரு பீர் தான் இருக்கு, அடிச்சோம் பத்தில். இந்தா 50 ரூபா வச்சுக்கோ. நாடா முறைக்கிற?
உங்கள் நேர்மை எனக்கு பிடிச்சிருக்குண்ணே.
போ போ போ
சி பே.
போ.
ஏய், நான் எவ்வளோ வச்சுருக்கிற?
எங்களுக்கு சரக்கு அடிக்க காசு வேணும்.
இந்த நேரத்தில் எங்கடா போகிற? ஆ சரி சரி, பஸ் எடு.
ஐடி ஜாப்ண்ணா. பர்ஸில் பைசாலாம் இல்லைண்ணா.
அந்த பஸ்ஸை கட்ட மாமி, பஸ்ஸு ஒன்றும் வேலைக்கு ஆகல.
ம்
ஏ
நீ ஜெப்தி அடி அவனு.
ம் ம் ம்
சரி வண்டி ஸ்டாண்டு போ. டேய் டேய், பர்ஸில் காசு வைக்கிற பழகலாம் இல்லையா?
ம்
பொருள் வாங்க கிரெடிட் கார்டு இருக்குது, பெட்ரோல் போட பேடிஎம் இருக்குது, எமர்ஜென்சிக்கு ஏடிஎம் இருக்குது.
இல்லை மாமே.
இதை விட வேறு எனக்கு என்ன வேணும்?
ஆ
ஆ, எங்களுக்கு பீர் அடிக்க காசு வேணும்.
வாங்க, எமர்ஜென்சி ஏடிஎம் கார்டு இருக்குது, எடுத்து தரேன்.
எதுக்கு ஏடிஎம்ல நாங்கள் என்ன மாட்டிக்கிறதுக்கா? போட இந்தா, போ போ.
போ, ஜாலியாக போ.
அமுச்சு விடு, அமுச்சு விடு மாமே, அமுச்சு விடு.
தேங்க்ஸ்ண்ணா,
ஸ்டாண்டர்டு கிளம்பு,
போ போ கிளம்பு.
நல்ல வேலை விட்டுட்டேனே.
போ போ, கிளம்பு கிளம்பு.
வாழ்க்கை எப்படி போகுன்னு தெரியவில்லையே.
ஏய், நீ நிறுத்து.
நிறுத்து.
தம்பி இப்போதான்பா வரேன்.
என்ன வச்சுங்கிற?
ஏய் இங்கே வா, இங்கே வா, இங்கே வா.
என்னையா
டாக்குமெண்ட்ஸ் எடு.
இதுதான் இருக்குப்பா, பட்டர் பிஸ்கட் தான் இருக்குது.
என்ன வச்சிருக்க?
இப்போ தான் வரேன் நான்.
இருக்கட்டும். மூஞ்சி வச்சுக்கிறியா இல்லையா?
ம், ஒன்றும் இல்லை,
இல்லை, இப்போ தான் வரேன் நான்.
இல்லையா? பார்க்கட்டா? இல்லை மாமே, உள்ளே எதனா இருக்குதா பாரு.
பட்டர் பிஸ்கட் மட்டும் தான்டா வச்சுருக்கேன்.
இல்லைடா, இல்லை போல்துடா.
சரி விடு விடு.
ஆ சரி கிளம்பு. இதாகுது. பாய் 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 பாய்.
போ போ போ.
பொண்ணை கேட்டதா சொல்லு.
கோர்ட்டுக்கு போனால் இவ்வளோ வரும், இங்கன்னா இவ்வளோலேயே முடிச்சிடலாம்.
ஏய் தம்பி, இங்கே வாங்கடா.
எப்படி வசதி
இங்கேயே நான் கொடுத்துட்றேன். ஏடிஎம்மில் போய் கேஷ் மட்டும் எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
சார்? ஏடிஎம்
என்னையா?
எங்கடா போயிட்டு வரீங்க?
கார்டில் தான் காசு வச்சுருக்கேன்னு சொல்கிறான்.
சாப்பிட போகிறோம் சார்.
ஏடிஎம் போய் கேஷ் எடுத்துன்னு வந்துரு. அப்படியே பாட்டிலும் சார் பண்ணிக்கோ. போ,
சார் உண்மையாகவே
Okay sir,
அவன்
சாப்பிட தான் சார் போகிறோம்.
சாப்பிட போகிறீங்களா?
வண்டியிலேயே கூப்பிட்டு போயிட்டு சீக்கிரம் வந்துரு,
ம்
okay.
சரியா?
இந்த நேரத்தில் உங்களை பார்த்தா சாப்பிட போகிற மாதிரி தெரியலடா. பாக்கெட் எவ்வளோடா வச்சுருக்கீங்க?
சார் இதை வச்சு தான் சார் சாப்பிட்ணும். கொடுத்தீங்கன்னா நாங்கள் சாப்பிட்டு வந்துடுவோம் சார்.
என்னடா சாப்பிட போகிற?
சார் சாப்பிட கூட காசு இல்லை சார், அதை கொடுங்க sir.
எகத்தாளமாக பண்ணுற?
Sir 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 phone phone.
அப்படியே போட்டேன்னு வச்சுக்க. திருப்பி அதே சொல்லிட்டு இருக்கிற, போட்டான வச்சுக்க, வச்சேன்னு வச்சுக்க, கொஞ்சம் உள்ள போட்டுருவான்.
Sir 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 உங்களை பார்த்து பதட்டத்தில் சார் சாப்பிட்ற காசும் போச்சு, இப்போ அடிக்கவும் செய்கிறீங்க.
போயிட்டு ஒழுங்கா. உங்களை ரெண்டு பேரையும் பார்த்தா சந்தேகமாக இருக்குது. சீக்கிரமாக ஒழுங்கா வீட்டுக்கு போய் சேருங்க, இல்லைன்னா உள்ளே பிடிச்சி போட்டுருவேன்.
சரிங்க சார், சரிங்க சரிங்க
திரும்ப இந்த ரூட்டில் உங்க பார்க்கக்கூடாது. போங்க போங்க.
சரிங்க சார்.
Okay sir.
என்ன மச்சான், இன்னைக்கு அடி வாங்கினது தான் மிச்சம், சாப்பிடவே இல்லை.
என்ன மச்சான் பண்ணுறது?
ஒரு ஹவுஸ் ஓனர் என்னையவே சமாளிக்க முடியல, நீங்கள் என்னத்த?
யோ இங்கே வாயா, என்ன கண்டுக்காமல் போகிற?
இப்போ தான் வரேன் சார். நான் இப்போ தான் வியாபாரத்துக்கே வரேன்.
சரி, ஏதோ பார்த்து பைசா கொடுத்துட்டு போயா.
எதுவும் இல்லை சார், பிஸ்கட் பாக்கெட்டும் சிப்ஸு பாக்கெட்டு தான் இருக்குது சார்.
சிப்ஸா? ஆ, இதை வச்சு நான் என்ன பண்ணுறது?
இதுதான் இருக்குது சார்.
ஆஹா, இப்போ இந்த நக்கலாக இந்த பிஸ்கட் பிஸ்கட்லாம் பேசிட்டு இருக்காது என்கிட்ட. என்ன கேட்டோன்னா அது இருக்கு இல்லைன்னு ஒழுங்கா சொல்லியா.
சரிங்க சார்.
யோ ஏட்ட இங்கே வாயா, இங்கே வா, இவனை கூட்டு போ, கூட்டு போ, வண்டி பிடிங்க உள்ள வாயா, போயா போயா, அட போயா.
இல்லை சார். சார் சார் இல்லை சார். சார் சார் இப்போ தான் வரேன் சார். சார் சார் இப்போ தான் வரேன் சார். சார் இதுதான் சார் என் பொழப்பே சார். என் பொழப்பில் மண்ணை வாரி போட்டுறாதீங்க சார்.
யோ வண்டி ஓரம் கட்டி வையா.
சார் சார் இதுதான் சார் என் பொழப்பே சார்.
காசை கேட்டால் கொடுக்காம உயிரை வாங்குறான் அவன். எவ்வளோ கஷ்டப்பட வேண்டியதாகுது. சே,
இருந்த வண்டியும் பிடுங்கிட்டானுங்க. என் பொழப்புக்கு என்ன பண்ண போகிறேன்னு தெரில. அட கடவுளே.
வரவனு வந்தால் கொடுத்துட்டு போகிறாங்களா, உசுரை வாங்குறானுங்கடா கரும. சே, யோ மறைச்சி குறி எவனாவது பார்க்க போகிறான். ஏயா நீ வேற உயிரை வாங்குற. அப்புறம் என்னய்யா? சரிப்பா, நாளைக்கு வாங்க மிஸ் ஸ்டேஷனில் என்னென்னு பார்த்து கலெக்ஷன் பிரிச்சுக்கலாம்.
ம் சார்.
சரியா? பார்த்து போயிட்டு வாங்க.
Oh okay sir, okay sir.
அப்படியே அந்த சைக்கிளை ஸ்டேஷனில் விட்டுறியா?
Ah oh.
ம் சார்.
பார்த்துன்னா போயிட்டு வா.
இரு மச்சான், நம்ம இப்போ சாப்பிட்டு தான் போகிறோம், சரியா?
சரிடா மச்சான்.
மாமே
என்னண்ணே நல்லா சரக்கு அடிச்சுட்டு
ம் ம்
ஜோப்லி மாமே.
போதையில் இருக்கீங்க போல் ஜாலியாக.
நாடா நீ கொடுத்த 50 ரூபா தாண்டா இருக்குது.
எவங்கிட்டடா பணம் இருக்கு?
எவனை பார்த்தாலும் கிரெடிட் கார்டு, பேடிஎம்மு எல்லாம் ஆன்லைன் டிரான்சாக்ஷனில் முடிச்சிடுறானுங்க. எங்கே பணம் இருக்குதுன்னே தெரிலடா.
ம் ஆமாம்.
இருக்கிறத கொடுங்கடா.
நான் இப்போ எங்கே பணம் இருக்குன்னு சொன்னால் எனக்கு என்னோடய 50 ரூபா திருப்பி கொடுத்துட்றீங்களா? ஆ,
ஆ சொல்கிறேன் சொல்கிறேன் சொல்கிறேன்.
இப்போ உங்களுக்கு பணம் இருக்க இடம் மொபைல் ஏடிஎம்னு பார்த்தா போலீஸ்காரங்க தான், அங்கே தான் இருக்காங்க. பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு வெயிட்டாக பணம் கிடைக்கும்.
என்ன மாமா சொல்கிறத நம்பலாமா?
பார்ப்போம் போவோம்.
குத்தலாமா?
ம் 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 கொடு கொடு.
சரி.
நான் தான் எடுத்த காமிச்சிட்டேனே, அப்புறம் என்ன?
எங்கே மாமா வச்சேன்? 50 ரூபா குத்துட்டு சரி இந்தா வச்சுக்கோ, போ போ, ஜாலியாக இரு.
போங்கடா போங்கடா போங்கடா.
என்ன மாமா
வரேனே.
அண்ணே, உங்கள் நேர்மை எனக்கு பிடிச்சிருக்கு.
ம்
போங்கடா டேய், போங்கடா போங்கடா, பொழப்ப கெத்துட்டானுங்க.
போ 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 போ. ஆமாம் ஆமாம் மாமே.
மாமே வரான் மாமே, அவன் சொன்ன ஆளான்னு பார்த்து ஒரு தடவை அவன் தான் நினைக்கிறேன் மாமே.
என்னடா மாட்டிக்குவோமா?
ஆ அப்படியே இரு, அப்படியே இரு, அப்படியே பயப்படாத.
ஓகேடா பிடிப்போம். நாங்கடா பயந்தேன்.
ஆ அப்படியே வந்துட்டான்.
ம் ம்.
தே
ஏய், என்னங்கடா என்னடா பண்ணிருக்கீங்க?
தெரில.
ஆ சார், குடிச்சிருக்கீங்களா?
என்னது குச்சி இருக்கீங்களா?
ஆ,
என்ன தம்பி நக்கலா?
எங்க வாய ஊது.
அது வாய ஊதுனம்மா.
ம்.
என்னடா திமிர் பேச்சு ஓவரா இருக்குது? ஆ, யார்கிட்ட பேசுன்னு தெரியுமாடா உனக்கு? யார்கிட்ட பேசுற நீ?
நாங்கள் எது கேட்குறோம் தெரியுமில்ல உங்களுக்கு.
நாங்கள் சரக்கு அடிக்க காசு வேணும்ல, நீங்கள் குடிச்சா போதுமா?
என்ன பண்ணணும் இப்போ?
என்ன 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 என்ன?
என்னடா ஆ, யார்கிட்ட பேசுறீங்கடா? ஆ, பயம் எல்லாம் பேசிட்டுறீங்க.
ம், எங்கே காட்டுங்க.
நான் யார் தெரியுமாடா உங்களுக்கு? மகனா உங்களை.
ஏ மச்சான், புடி மச்சான், மச்சான் மச்சான், அப்படியே அமுக்கு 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 அவனை அப்படியே புடி புடி அவனா.
ஏய் புடி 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 புடி. அமுக்கடா அவனை.
தப்பு பண்ணிட்டே, ரொம்ப ரொம்ப தப்பு
ஏய் நான்
மாமே மாமே புடி மாமா
பண்ணிட்டேன்.
பாத்துக்கிறேன்டா.
மாமா மாமா, அவனை அப்படியே புடி புடி,
டேய் டேய் வேணாம். டேய் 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 தம்பி தம்பி
மாமே பாக்கெட்ல காசு
அமுக்கு அவனை
ஏய்
காணும் மாமே.
லைட்டாக புடி மாமா.
தம்பி தம்பி அந்த கண்ணுப்பா தம்பி, அந்த
புடா மச்சான், அவன் திமிரா இருக்கான்டா.
விடாத.
கண்ணுப்பா ப்ளீஸ். ஏய் கண்ணு தம்பி தம்பி அந்த கண்ணத்தை
தம்பி, டேய் எடுக்காதடா.
டேய் பாக்காதடா,
கொடுப்பா எனக்கு தம்பி.
எதுக்கு சார்?
புடுறா அவனை. பாக்காதடா, புடுறா அவனை.
ஏ ஏ ஏ அப்படியே
டேய்
இல்லப்பா, ஏய் அவன் காசை கொடுக்க
புட்றா. ஏய்
அமுக்கடா. ஏய் போதும்டா,
பாக்குறாங்க. என் காசை
ஏய் எடு மச்சான், பாக்கெட்லேருந்து
காசு போதும்டா.
கொடுக்க பாக்குறாங்க, அதுக்கு தான் கேட்கறேன்ப்பா.
காசு எடுறா.
இந்த எடுத்து எடுத்து புடுறா புடுறா.
கொடுப்பா கண்ணை கொடுப்பா.
நீங்கள் ஒழிச்சு சம்பாரிச்சிங்களே அந்த காசா? ஆ, இப்போ தானே சார் என்கிட்ட இருந்து அந்த காசை பிடிங்கிட்டு வந்தீங்க. ஏடிஎம் வரையும் கூட போய் பிடிங்கிட்டு வந்தீங்களே சார். நைட்லாம் திருடங்களுக்கு பயந்து தான் சார் மக்கள் தெருவில் வர மாட்டாங்க. இப்போல்லாம் போலீஸ்க்கு பயந்து வர மாட்டாங்க சார். போங்க சார்.